தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இங்கே இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்வாங்கி அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு சித்தருடைய விஷயம், ஆதிலிங்க குருசுவாமி சித்தர் பீடம் வாழ்வாங்கி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோடு, அதாவது அருப்புக்கோட்டை டு திருச்செந்தூர் போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா, அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு எக்ஸாக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த வாழ்வாங்கி அப்படிங்கிற இந்த ஊர் இருக்குது. இந்த நான்கு வழிச்சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வாழ்வாங்கி ஊருக்கு எதிர்த்த மாதிரி நம்முடைய இந்த ஆதிலிங்க குருசாமி அப்படின்னு இருக்காங்க. அவங்களுடைய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு வருடமாக இந்த பக்கத்து ஊரில் இருந்திருக்காங்க. இருந்து பல நம்முடைய மகான்கள் வந்து வந்து எப்பொழுதுமே யார் மூலமாவது நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மகான் தான் இங்கே ஆதிலிங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இவங்க இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஜமீன் மூலமாக நிறைய மக்களுக்கு வந்து நன்மை செஞ்சு நிறைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆசீர் ஒவ்வொருத்தருக்கும் இங்கே பௌர்ணமி பூஜை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷத்துக்கெலாம் வந்து இங்கே அபிஷேகம் நடக்குது. இந்த இடத்துக்கு வந்தாலே மிக அற்புதமாக ஒரு இடமாக திகழ்கிறது. நமக்கு தீராத பிரச்சனைகள் என்னென்ன செய்யணுமோ, ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், நோய் பிரச்சனை இருக்கலாம், இங்கே வந்துட்டு போனாலே சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு அற்புதமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இயற்கை ஒரு சார்ந்த இடமாக இந்த இடம் இருக்குது. இப்போ பின்னாடி நந்தவனம் மிக அருமையாக பண்ணியிருக்காங்க. நந்தவனம் மாதிரி வச்சு மிக அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இந்த அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து தண்ணீர் வசதி, அதாவது நிறைய தண்ணீர் வசதி கொடுத்து, அதாவது அப்போ வந்து எந்த வசதியெலாம் கிடையாதுல்ல, மாட்டு வண்டியில் போகிற மக்களுக்கு இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜமீன் இடம். செட்டிக்குறிச்சி, அந்த செட்டிக்குறிச்சி பதினெட்டு பட்டி ஜமீன் இடம் வந்து இந்த இடம். அப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்க இதை கொடுத்து அற்புதமாக இவங்களுக்கு வந்து ஒரு மிக பெரிய லெவலில் இதை ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் எங்கே இருந்தாலும் சரி, இந்த நீங்கள் திருச்செந்தூர் போகிற வழியில், தூத்துக்குடி போகிற வழியில், அல்லது அருப்புக்கோட்டைக்கு மூணு கிலோமீட்டர் வாழ்வாங்கி, அந்த வாழ்வாங்கி ஊரில் தான் அந்த எதிர்த்த மாதிரி இந்த நான்கு வழிச்சாலையில் இந்த ஆதிலிங்க குருசாமி சித்தர் பீடம் இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை வந்து பார்க்கணும். அவங்க அன்னதானம் பண்ணுறாங்க டெய்லி வந்து பார்த்திங்கன்னா, அவங்க டெய்லி அன்னதானம் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய பேர் வந்து மக்கள் வந்து நிறைய ஒரு நந்தவனங்கள், இந்த மாதிரி நிறைய நந்தவனங்கள் வந்து பாருங்கள் மக்களுக்காக இந்த மாதிரி ஒரு பசுமையான இடம். இந்த இடத்துல நான்கு வழிச்சாலையில் மக்கள் வந்து வந்து போகிறதுக்காகவே பாருங்களேன் அழகாக இங்கே ஓய்வு எடுத்துக்கலாம்.
நிறைய இதில் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜமீனுடைய அந்த கிணறு தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே போகிற வர மக்களுக்கு தண்ணீர் கொடுத்துருக்கு. அப்படி அற்புதமான ஒரு இடம். அதே போல் பாருங்களேன், ரம்மியமான ஒரு இடம். இந்த நான்கு வழிச்சாலை ரம்மியமான இடம். இது அந்த காலத்துலேயே இவங்க வந்து இவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அன்னதானம் பண்ணுறாங்க, தினந்தோறும் அன்னதானம் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இந்த ஆதிலிங்க குருசாமியை பற்றி நம்மளுடைய வந்து வரும்பொழுது அவங்க எனக்கு உட்கார்ந்து நிறைய விஷயம் சொன்னாங்க. அண்ணே, உங்களை பற்றி சொல்லுவேண்ணே, உங்களுடைய பேர்?
ஐயா வாங்க, வணக்கம்.
வணக்கம். நம்ம சேனல் வந்திருக்கோம்.
ஆமாம், உட்காருங்க.
இப்போ பார்க்கும்போது அற்புதமாச்சு. ஆ சும்மா சொல்லுவேண்ணே, அப்படியே சும்மா சொல்லுங்கள். இந்த இதை பற்றி வரலாறை பற்றி சொல்லுண்ணே.
வரலாறை பற்றிங்கிறப்போ வந்துட்டு ஐயா வந்துட்டு ஊர் வந்துட்டு பூர்வீகம் வந்து விளாத்திகுளம் பக்கத்தில் காடலுண்டி பக்கத்தில் சின்ன கிராமம்.
சரிண்ணே.
அவர் சின்ன வயசுலேயே கொஞ்சம் ஞானம் அடைஞ்சவர் தான்.
சரி
அவர் ஒரு கால் போன போக்கிலேயே வந்துட்டு மலை அப்படிங்கிற மாதிரி சுற்றி இருந்துக்கிட்டே வந்துட்டு எல்லா ஞானமும் அடைஞ்சிக்கிட்டார்.
சரிண்ணே.
கடைசி நேரத்தில் வந்து தன்னோட கிராம பக்கம் போவோங்கிற மாதிரி வந்திருக்காரு. வரும்போது வந்துட்டு அந்த கிராமத்தில் யாரும் வந்துட்டு ஏற்றிருக்கிற மாதிரி இல்லைங்கிற மாதிரி இருக்கும்போது வந்துட்டு சென்னமட்ட சென்னமரெட்டி வெட்டின்னு ஒரு கிராமத்தில் வந்துட்டு அவர் அந்த காலத்தில் திருநெல்வேலி ஆசிரியராக இருந்து எல்லாருக்குமே வந்து ஞான உபதேசங்கள்லாம் நிறையா பண்ணியிருக்காரு.
சரிண்ணே.
கடைசி காலத்தில் வந்துட்டு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது வந்துட்டு மதுரை பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டுட்டு போகும்போது இந்த இடத்துல மாடுக்கு இது வந்து தண்ணி ஆட்டுறதுக்காக வந்துட்டு இங்கே வந்தார்.
சரிண்ணே.
இங்கே வரும்போது வந்துட்டு இந்த இடத்துலலாம் நான் சுற்றி பார்க்கும்போது வந்துட்டு எனக்கு இந்த இடமே போதுமானது, நான் ஆஸ்பத்திரிக்கும் வரலை, உங்கள் ஊருக்கும் நான் வரலை, நான் இந்த இடத்துல இருந்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லி அவங்க அவங்க ஊர்க்காரங்களும் கத்தி கதறி அழுது, என்னங்கய்யா இப்படியெல்லாம் இருக்கு இல்லையாங்கிற மாதிரி சொல்லவும், இல்லையா எனக்கான இடம் இங்கே வந்துருச்சு, நீங்கள் வந்துட்டு இங்கே நான் பக்கத்தில் தானே இருக்கேன், நீங்கள் வந்துட்டு இங்கே என்னை பார்க்கணுன்னா இங்கே வந்து பார்த்துட்டு போங்கங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்
இங்கே இருக்கிற ஆளுக்கு நிறைய ஞான உபதேசங்கள்லாம் நிறையா சொல்லி நிறையா பண்ணியிருக்காரு. கடைசி காலத்தில் வந்துட்டு இங்கே இருக்கும்போதே வந்துட்டு அவருக்கு ஆதரவாக வந்துட்டு டிஏ சுப்பாரெட்டியாருங்கிற அவர் தான் இங்கே இருந்து அவரை ஆதரித்து அவருக்கு உணவு எல்லாமே வந்துட்டு அவருக்கு பண்ணினவர்.
சரிண்ணே.
அவருக்கு காலத்தில் வந்துட்டு எனக்கு என்ன காலம் ஆகிப்போச்சு, என்னோடய ஆத்மாவை நான் பிரிக்கிற காலம் வந்துருச்சுங்கிற மாதிரி சொல்லி இந்த இடத்துல இந்த இடத்துல வந்துட்டு அவரே இருந்து
இந்த இடத்துல ஆ இருந்து பண்ணிட்டார்.
இருந்து தன்னோட ஆத்மாவை நான் இந்த இந்த மாதிரியெல்லாம் என்னோடய சிம்டம் இந்த மாதிரிலாம் இருக்கும், அப்போம்போது என்னைய நிறை செலுத்திடுங்கிற மாதிரி சொல்லி
ஆ பண்ணிட்டார்.
சொல்லி அவரே உட்காந்துக்கிட்டு தன்னோட ஆத்மாவை பிரித்து மறுபடியும் வந்துட்டு கூட்டில் வந்துட்டு உட்காந்துருக்கார்.
ஜீவ சிவாஜி உட்காந்து இல்லை உட்காந்துருக்காரு. இந்த இடத்துல உட்காந்துருக்காரு. ஆ இருக்கார்.
இந்த இடத்துல இன்னமும் வந்து உயிரோட இருக்காருங்கிறது ஒரு ஐதீகம்.
வர்றவங்களுக்கு எப்படி நல்ல
வர்ற ஆளுகளுக்கு எல்லாருக்குமே மனதார வந்துட்டு அவர்கிட்ட வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி சொல்லி மனதார உருகி வந்துட்டு கேட்டாருன்னா வந்து எல்லா விஷயமே வந்துட்டு சரியாயிருது சரியாயிருது எல்லா விஷயங்களும்.
இருந்தாலே எல்லா விஷயம் சரியாயிருது. சரியாயிருது சரியாயிருது சரியாயிருது. ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். உங்கள் பேர் உங்கள் பேர் நீங்கள் எந்த ஊர்ண்ணே?
என் பேர் வந்துட்டு சிவானந்தம் ஐயா.
உங்கள் பேர் எந்த ஊர்ண்ணே?
இந்த ஊர் தான் நான், இந்த ஊர் வாழ்வாங்கி தான் கிராமம்.
வாழ்வாங்கி. ஆ
நான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிண்ணே சரி. ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமாம், நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது, நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது.
நடக்குது நடக்குது. சரி சரி.
இது போக வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு என்ன விசேஷம்னா, ராமேஸ்வரம் கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிற மாதிரி இருக்குது.
தொடர்பு இருக்குது. தொடர்பு. இப்போ அன்னதானம் போடுறீங்களே, அன்னதானம்
அதாவது டெய்லி வந்துட்டு இங்கே வந்துட்டு டெய்லி பத்து இருபது பேர் அன்னதானம் டெய்லி ச தினசரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அன்னதானம் சாப்பிட்றாங்க. ஆ
அன்னதானங்கள்லாம் சிறப்பாக வந்துட்டு மாதமாக வந்துட்டு மாத பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடக்குது.
பிரதோஷம்
புரதோஷ பூஜைகள்லாம் ரெண்டு மாதத்துக்கு இரண்டு சிறப்பு பூஜைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
சிறப்பாக நடக்குது.
அவருக்கு குரு பூஜைங்கிறது வந்துட்டு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நல்லா சிறப்பாக நடக்குது.
அன்னைக்கு நடக்குது. ஆ நடக்குது நடக்குது.
தொண்ணூற்றி எட்டாவது குரு பூஜை இங்கே வந்து நடப்பார்.
ஓகே அண்ணா. தொண்ணூற்றி எட்டாவது.
ஆமாம், இன்னும் நூறு வருஷம் தாண்டிச்சுன்னா அவரோட இதுகள்லாம் வித்தியாசமாக இருக்குங்கிறது எதிர்பார்ப்பாக இருக்குது.
சரி.
இப்போ அவரோட நல்லா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே. ஆ ரொம்ப சந்தோஷம். ஆ சரி, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. நமச்சிவாய்.
அண்ணே பார்த்தீங்களா சிவானந்தம் இந்த எழுத்து ஊ அவங்க ஊர் தான். அவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதை பற்றி நிறைய பெருமைகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த பகுதியில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பகுதியில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆதிலிங்க குருசாமி அவர்களை வந்து கண்டிப்பாக சந்திக்கணும். அதனால் இந்த வாய்ப்பை வந்து எல்லோருமே பயன்படுத்துங்க. ஏன் அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம நேரடியாக இறைவனை பார்க்க முடியாது. இந்த மாதிரி யார் மூலமாவது தான் இந்த மாதிரி இப்போ அதாவது அன்னாபிஷேகத்தை அன்னைக்கு நம்ம இந்த வீடியோ எடுக்கிறோம். இந்த பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நேற்று ஐப்பசி பௌர்ணமி பூஜை அன்னாபிஷேகம்.
இது ஆமாம் நேற்று ஐ ஆமாம் நேற்று அன்னாபிஷேகம் அந்த அந்த காட்சி பார்க்குறீங்கல்ல, அந்த ஐப்பசி அந்த அந்த பௌர்ணமி அன்னாபிஷேகத்தை வந்து அந்த காட்சியோடு தான் பார்க்குறப்ப. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அது எதுவாக இருக்கட்டுமே, அது வேலையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், எதுனாலும் இந்த கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து வந்துட்டு போனாலே ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுது. அப்படிப்பட்ட அற்புதமான இடம் தான். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க்கை வாழ்வதற்கே.